வணக்கம். இன்றைய திரை விமர்சனத்தில் நாம் பார்க்க போகும் படம் காதலிக்க நேரமில்லை. தமிழ் சினிமாவில் தற்போதெல்லாம் ராம்காம் படங்கள் என்பதே வருவதில்லை. வருடத்துக்கு ஒன்று என வருவதே ஆச்சரியமாக இருக்க, தற்போது கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் நித்யா மேனன் ரவி மோகன் நடிப்பில் வெளிவந்துள்ள காதலிக்க நேரமில்லை ரசிகர்கள் கொண்டாடும் ஒரு ராம்காம் படமாக வந்துள்ளதா? வாங்க பார்க்கலாம். நித்யா மேனன் காதலித்து விரைவில் திருமணம் செய்ய ரெடியாக இந்த நேரத்தில் அவருடைய காதலன் நித்யா மேனனை ஏமாற்றி வேறொரு பெண்ணுடன் படுக்கையில் இருப்பதை அவரே பார்த்து விடுகிறார். அதனால் அந்த திருமணத்தை பிரேக்கப் செய்துவிட்டு ஆண்கள் எதற்கு, குழந்தை பெத்துக்குத்தானே என்று செயற்கை கருத்தரிப்பு மூலம் கர்ப்பமாகிறார். அதே நேரத்தில் ஜெயம் ரவி பெங்களூரில் காதல் தோல்வியால் பல பெண்களிடம் இருந்து வாழ்க்கையை போக்கி வருகிறார். அவர் சில வருடங்களுக்கு முன்பு தான் நண்பன் வினய் சொன்னதற்காக தன்னுடைய ஸ்பேமை சேர்த்து வைக்கிறார். அதுதான் தெரிகிறது நித்யா மேனனுடைய குழந்தைக்கான ஸ்பேம் ஜெயம் ரவியுடையது என்று. ஒரு கட்டத்தில் இவர்கள் இருவருக்கும் இந்த உண்மை தெரியவில்லை. ஒருவருக்கொருவர் தெரியாமலே சந்திக்க பிறகு என்ன ஆனது என்பதை மீதி கதை. கிருத்திகா உதயநிதி படத்தை நித்யா மேனன் பாயிண்ட் ஆஃபிலிருந்தே கொண்டு செல்கிறார். நித்யா மேனனும் நீங்க எந்த ரோல் வேண்டும்னாலும் கொடுங்க, நான் சும்மா பட்டையை கலப்பேன் என்பது போல் அடித்து தூள் கிளப்பியுள்ளார். இந்த ட்ரெண்ட் அடுத்த ஜெனரேஷன் பெண்களுக்கான ஒரு கதாபாத்திரம் அத்தனை அழகாக செய்துள்ளார். படத்தில் பல இடங்களில் துருதுருவென இருந்தாலும் தன் மகன் அப்பா யார் என்று கேட்கும் இடம், மகன் வீட்டில் சொல்லாமல் வெளியே போக அவரை தேடி அலையும் காட்சி என முழுக்க முழுக்க நித்யா மேனன் ராஜியம்தான். ரவியை இப்படி பார்த்து எத்தனை நாட்கள் ஆகிவிட்டது. ஒரு ஜாலியான அதே நேரத்தில் யதார்த்தமான நடிப்பில் பார்த்து இந்த படம் ஓடுது ஓடவில்லை என்பதை தாண்டி ரவிக்கு இது கண்டிப்பாக ஒரு முக்கியமான படம்தான். ஜெயரவி நண்பர்களாக வரும் வினய் ஒரு தன்பால் ஈர்ப்பாளராக தைரியமாக நடித்துள்ளார். அவரை யோகி பாபு கலாய்க்க அவரும் அதை ஜஸ்ட் ஜஸ்ட் லைக் that என என்று கடப்பது சூப்பர். அதே நேரத்தில் இந்த படம் டூ கே கிட்ஸை தாண்டி அடுத்த ஜெனரேஷன் ஜென் ஆல்பாவுக்கான படம் என்றே சொல்லலாம். அத்தனை முற்போக்கான விடயங்கள் படத்தில் நிறைந்துள்ளன. ஆனால் இது அனைத்தும் ஒரு சில ஆடியன்ஸுக்கான படமாகவே கடந்து செல்வதை தவிர்க்க முடியவில்லை. கண்டிப்பாக பி சி சென்டர் ஆடியன்ஸுங்களிடம் ரீச் ஆகுமா என்றால் கேள்விக்குறிதான். டெக்னிக்கலாக படம் மிக வலுவாகவே உள்ளது. குறிப்பாக படத்தின் ஒளிப்பதிவு அத்தனை கலர்ஃபுல். அதிலும் பெங்களூர் இரவை அத்தனை அழகாக காட்டியுள்ளனர். இசை ரகுமான் பற்றி சொல்லவே தேவையில்லை. தன்னுடைய இசையால் படம் பார்க்கும் அத்தனை பேரையும் ஈர்த்திருக்கிறார்.
நித்யா மேனன், ஜெயரவி மிக முக்கியமான காட்சி. ரவி அதை கையாண்ட விதம், ஜெயரவி நித்யா அவர்களுடன் மகன் சம்பந்தப்பட்ட காட்சிகள், ஒளிப்பதிவு, இசை எதிலும் குறைவில்லை. சூப்பர். மொத்தத்தில் காதலிக்க நேரமில்லை ராம்காம் என்பதை தாண்டி எமோஷனல் கூடிய ஜென் சி ஜென் ஆல்பாவுக்கான படம். இந்த படத்தை குடும்பத்துடன் பார்க்கலாமா? நம்ம மனசில் ஒரு கேள்வி எழும். கண்டிப்பாக பார்க்கலாம்.